Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரே ஒரு உருளைக்கிழங்கும் ஒரு கப் ரவையும் இருந்தால் போதுங்க. அருமையான சுவையில் நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியான ஒரு டீ டைம் ஸ்நாக்ஸ் ரெசிபி ரொம்ப ரொம்ப சுலபமாக, அது பத்தே நிமிஷத்தில் ஈஸியாக செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ரவையை வேக வச்சுக்கலாம். அதுக்கு கடாயில் ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். எந்த கப்பில் ரவை எடுக்கிறீங்களோ அதே கப்பால் ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதோட ஒரு அரை ஸ்பூன் அளவு உப்பும் ஒரு ஸ்பூன் அளவு சமையல் எண்ணெயும் சேர்த்து நல்லா கலந்துடலாம். இப்போ தண்ணி நல்லா ஒரு கொதி வரட்டும். இந்த அளவுக்கு தண்ணி நல்லா கொதித்ததும் அடுப்பை மீடியமாக வச்சுட்டு இதில் ஒரு கப் அளவுக்கு ரவை, ஒன்றரை கப் தண்ணி சேர்த்தோம் அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு ரவை சேர்த்து கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்துக்கலாம். அடுப்பை மீடியமாக வச்சுட்டு கலந்திங்கன்னா கட்டிப்படாதுங்க. ரவை நல்லா தண்ணியை உறிஞ்சி சாஃப்டாக வெந்து நல்லா திக்காகி வரும். நான் வறுக்காத ரவை தாங்க சேர்த்துருக்கேன். இப்போ அதில் இருக்க தண்ணியை பூரா உறிஞ்சி ரவை வெந்து நல்லா சாஃப்டாக திக்காக எடுத்து பாருங்கள். இந்த அளவுக்கு வெந்து திக்கானதும் இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே இறக்கி ஆற விட்டுடலாம். ரொம்பவும் ஆறிடக்கூடாது, கை பொறுக்கிற சூடு இருக்கணும். அப்படியே ஆறட்டும் லைட்டாக. இப்போ இதோட சேர்க்கறதுக்கு ஒரு பெரிய சைஸ் உருளைக்கிழங்க வேக வச்சு தோல் நீக்கி எடுத்து வச்சுருக்கேன். இந்த உருளைக்கிழங்கோட எடை நூறு நூறு கிராம் அளவு இருக்கும். நான் நூறு கிராம் ரவை தாங்க சேர்த்துருக்கேன். சரிசமமாக நீங்கள் உருளைக்கிழங்கு சேர்த்துங்க. இப்போ இந்த வேக வச்ச உருளைக்கிழங்க ஒரு கிரேட்டரில் துருவி எடுத்துக்கலாம். இது மாதிரி உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் துருவி எடுத்துக்கங்க. இது மாதிரி துருவி எடுத்த உருளைக்கிழங்க லைட்டாக மசிச்சு விட்டுக்கலாம். இது நல்லா மிக்சியில் அரைச்சி எடுத்த மாதிரி நல்லா மசிஞ்சு வரும். இப்போ அந்த மசிச்ச உருளைக்கிழங்க ஆறுன ரவையோடு சேர்த்துக்கலாம். ரவையும் உருளைக்கிழங்கும் சரிசமமாக இருக்கணும். அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாக சுவையாக இருக்கும். இப்போ ரவையோடு சேர்த்து உருளைக்கிழங்க நல்லா கலந்து விட்டு பிசைஞ்சிக்கலாம். ரொம்ப ரவை ஆறிடாமல் கை பொறுக்கிற சூட்லேயே நீங்கள் உருளைக்கிழங்கு சேர்த்து பிசைஞ்சிங்கன்னா கரெக்டான பதத்தில் வரும். இப்போ இதோட ஒரு அரை ஸ்பூன் அளவு சீரகம், கூடவே கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூளுக்கு பதிலாக நீங்கள் பச்சை மிளகா கூட கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. இதோட ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கங்க. அரிசி மாவு சேர்த்தா தான் நல்லா கிறிஸ்பினஸ் தரும். கூடவே பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி இலைகள் சேர்த்து நல்லா கலந்து விட்டு பிசைஞ்சிக்கலாம். அரிசி மாவு சேர்க்காமலும் செய்யலாங்க. அரிசி மாவு சேர்த்து செஞ்சிங்கன்னா நல்லா மொறுமொறுப்பாக கிறிஸ்பியாக இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா கலந்து பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ கையில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கலாம். ரெண்டு கையிலுமே லைட்டாக எண்ணெய் தடவிக்கங்க. ஒரு முறை தடவினீங்கன்னா போதும். இப்போ பிசைஞ்சதுலேருந்து கொஞ்சமாக எடுத்து உருண்டையாக உருட்டி உள்ளங்கையில் வச்சு இது மாதிரி நீட்டாக குழவி ஷேப்புக்கு உருட்டிக்கங்க. இது மாதிரி உருட்டி எடுத்துட்டு அதோட ரெண்டு முனையும் ஒன்று சேர்த்து ப்ரெஸ் பண்ணிடலாம். ஈஸியான முறையில் ரிங் முறுக்கு ரெடி. இது மாதிரி மாவு எல்லாத்தையும் செஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். இந்த நூறு கிராம் ரவை ஒரு உருளைக்கிழங்கு சேர்த்தையிலே அதிக அளவில் ஸ்நாக்ஸ் கிடச்சிதுங்க. இப்போ இது எல்லாத்தையும் சூடான எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் அடுப்பை மீடியமாக வச்சுட்டு ஒன்று ஒன்றா உள்ளே சேர்த்துடுங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு உள்ளே சேர்க்க முடியுமோ அந்த அளவுக்கு சேர்த்து பொரித்து எடுத்துக்கலாம். எண்ணெயில் போட்டு ஒரு முப்பது செகண்ட் ஆன பிறகு கரண்டியால் திருப்பி விடுங்க. உடனே திருப்பி விடாதீங்க, எல்லாம் தனித்தனியாக பிரிஞ்சிடும். இப்போ பாருங்கள், எல்லாம் ஒன்று போல் நல்லா வெந்திருக்கு. இப்போ ஈவனாக எல்லாத்தையும் திருப்பி விட்டுக்கலாம். திருப்பி விட்டு எண்ணெயில் இருக்க சலசலப்பு அடங்கினதும் எடுத்திங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக சுவையாக இருக்கும். இப்போ எல்லாமே வெந்து செவந்திருக்கு பாருங்கள், ஒரே மாதிரி. இப்போ எண்ணெயிலேருந்து வடிகட்டி எடுத்துடலாம். மீதம் உள்ளதையும் இது மாதிரி பொரிச்சு எடுத்துடுங்க. சட்டுன்னு ஈஸியாக ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளேயே செய்யக்கூடிய இந்த கிறிஸ்பியான டீ டைம் ஸ்நாக்ஸ் ரெசிபி இன்றைக்கி ஈவினிங் டைமில் செஞ்சு கொடுங்க. செஞ்சதில் ஒன்று கூட மிச்சம் வைக்காமல் சாப்பிட்ருவாங்க. அந்த அளவுக்கு நல்லா மொறுமொறுப்பாக ரொம்ப சுவையாக இருக்கும். இதை அப்படியே போய் சாப்பிட்லாம். இதை டொமேட்டோ சாஸ் தொட்டு சாப்பிட்டிங்கன்னா இன்னும் பிரமாதமாக இருக்கும். எந்த அளவுக்கு கிறிஸ்பினஸாக இருக்குது பாருங்கள். இதே மாதிரி இதே அளவுகளோடு கண்டிப்பாக இன்றைக்கே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.